இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, வெஜிடேரியன் சாப்பிடலான்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருந்தோம். நேற்று வந்து வவ்வால் மீன் குழம்பு செஞ்சிருந்தோம் பார்த்தீங்களா? அப்பா வந்திருக்காங்க. நேற்று மீன் குழம்பு தான் நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சேல் அரிசியை வழக்கம் போல வடிச்சு வச்சிருக்கோம். கதம்ப சாம்பார், மாடி தோட்டம் முள்ளங்கி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லாம் போட்ட கதம்ப சாம்பார். உருளைக்கிழங்கு வெறும் சில்லி தூள் மட்டும் போட்டு வறுத்து வச்சிருக்கோம். மெதுவடையில கொஞ்சமா கீரை போட்டு சமைக்கலாங்க. அது கீரை மெதுவடைன்னு நம்ம சொல்லலாம். அது எந்த வகையான கீரையா இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல பசலைக்கீரை கொஞ்சமா போட்ட மெதுவடை தான். அதாவது மீன் குழம்பு மீனை வச்சு, அதுக்கப்புறம் சாம்பார் வடையை வச்சு, அது டேஸ்டா இருக்கும் தெரியுமா வவால் மீன். நித்த நித்த நெல்லு சோறு, நெய் மணக்கு கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இன்னைக்கு 3 பீஸு மீன் குழம்புக்கு உருளைக்கிழங்கா அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஆகி போச்சு, மன்னிச்சுக்கோங்க. மீன் குழம்பு, மெதுவோட உருளைக்கிழங்கு, இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கொண்டு போய் பாப்பாவுக்கு கொடுப்போம். அப்ப ஜாலியாக சாப்பிடுவாரு.